குறிப்பாக அண்ணன் ராஜா இங்கே இருக்கிறாங்க. ரொம்ப குறிப்பாக அவர் சந்திராஷ்டமம்னு சொன்னால் நான் பத்திரிகையாளர் சந்திப்பை தவிர்த்துடுவேன். ஏன்னா ஏற்கனவே நாங்கள் பேசினா ஏதாவது பிரச்சனை வந்துடும். சந்திராஷ்டமம் அன்னைக்கு பேசினா அதை விட பிரச்சனையாக வந்துடும். அதனால் ஐயா சொல்வார், இன்னைக்கு உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம், வாயை மூடிக்கிட்டு இருங்கன்னு சொல்வார். அவர் சொல்கிறத விட நாங்கள் சொல்கிறத மீறி பத்திரிகை பத்திரிகை பேட்டி கொடுத்து அன்னைக்கு நிச்சயமாக பெரிய பிரச்சனை வந்திருக்குது. அதனால் எல்லா விதத்திலையுமே அவரை நாங்கள் பின்பற்றோம். அது மட்டும் இல்லை, அவரோட ஆன்மீக சேவையும் வணக்கத்திற்குரியது. ஏர்போர்ட்டுக்கு எதிரில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, அதில் கும்பாபிஷேகத்துக்கு போனோம். ஆரம்ப காலத்தில் எங்கள் அப்பா குமரி அனந்தன் வந்து அந்த கோயிலுக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லை, நாங்களாம் தெக்கத்திக்காரங்க, அதனால் அந்த விதத்திலையும் தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு சொல்கிற மாதிரி அவரோட Harikesanallur இல் அவர் வந்து கோயில் கும்பாபிஷேகத்தை எடுத்து நடத்தினார்.
சிவனே போற்றி.
குபேரன் அங்கே இருக்கிறார். அந்த கோயிலுக்கு நான் ஆளுநராக இருக்கும்போதே நான் சென்று வழிபட்டிருக்கேன்.
Tanvi boutique, queen of handlooms, இப்போது சென்னை, காரைக்குடி மற்றும் மதுரையில்.